ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ நாங்கள் சூப்பராகவே இருக்கோம். என்னடா எடுத்தோடனே கிளிப்பிங்ஸில் வந்து பசங்களை காட்டுறேன்னு பார்க்காதீங்க. ஸோ நான் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எப்படி இருக்குன்னு சும்மா நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய டாய்ஸ் எடுத்துகிட்டு வந்து முன்னாடி அப்படியே ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் என்ன ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன்னா, எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசைங்க. நான் ரொம்ப நாள் வந்து விஷ் லிஸ்ட்டில் போட்டிருந்தேன். அதாவது நல்ல ஒரு ஃபோன் இல்லைன்னா நல்ல ஒரு கேமரா வாங்கணுங்கிறது ஆசை தான். பட் ஃபோன் வாங்குறதுக்கும் கேமரா வாங்குறதுக்கும் என்கிட்ட பட்ஜெட் இல்லாத காரணத்தினால இந்த ஃபோனை வச்சு நம்ம வீடியோஸ் எடுக்கிறோம், இல்லை நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் போகிறோம், நல்ல ஒரு ஸ்டேபிளான வீடியோ கொடுக்கணும், இல்லைன்னா ஸ்டேபிளான வீடியோ நம்மளே பார்க்கறதுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த ஒரு கிம்பிள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கிம்பிள் எல்லாத்துக்குமே தெரியும், அது வந்து ட்ரைபோட் மாதிரியே இருக்கும், அதான் வந்து மூமெண்ட் கொடுக்கும் சார்ஜபிளில். ஸோ அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சது. ஸோ இப்போ தான் வாங்க முடிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சு அதுக்கப்புறமா இதை ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ நான் எங்கே வாங்கியிருந்தேன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்டை பற்றி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே தரேன். எவ்வளோ காசு, அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் எல்லாமே நான் சொல்கிறேன். அந்த கிம்பிள் வச்சு தான் இன்றைக்கி வீடியோஸும் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை ட்ரை பண்ணிவிட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நைட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் தான். பசங்க வந்து ரொம்ப நாளாக விரும்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க, நூடுல்ஸ் வேணும் நூடுல்ஸ் வேணும்னு. நான் மோஸ்ட்லி நூடுல்ஸே வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். என்ன தான் மில்லட் நூடுல்ஸ் எதுவாக இருந்தாலுமே நான் ஒரு மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் அந்த மாதிரி தான் செய்வேன். நார்மலாகவே நூடுல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ மில்லட்ஸ் நூடுல் வீட்டில் இல்லாதங்காட்டி பக்கத்துலேயே வந்து கடையில் வந்து எப்பி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுதான் வந்து ஃபேமிலி பேக் வந்து எல்லாத்துக்குமே ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ப்ரோட்டீனுக்காக பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நைட்டு வந்து நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டது வந்து நூடுல்ஸ் தான். பசங்களுக்கு வந்து எப்படி தான் தெரியுமோ தெரியல, அந்த வாசத்தை பார்த்தோன்னே ஓடி வந்து நூடுல்ஸ் ரெடியா நூடுல்ஸ் ரெடியான்னு ஒவ்வொரு டைம் வந்து பெரியவன் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு ஓடிட்டே இருந்தான். நம்ம என்ன தான் ஹெல்த் கான்ஷியஸாக நம்ம பசங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்தாலுமே ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது, நம்மளாலேயே அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு நாள் வந்து அவங்க என்ஜாய் பண்ணட்டும்னு விட்டுருவேன். ஸோ அது மாதிரி தான் அன்றைக்கி வந்து நூடுல்ஸு நாங்கள் வந்து பண்ணினோம்.
ஈவினிங் தான் குளித்தேன். குளிச்சுட்டு ஒரு தலை சீவருக்கு கூட நேரம் இல்லை, பம்பரமாக சுற்றிட்டு இருந்தேன். ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ ஒர்க் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 பசங்களை வச்சு மேய்க்கிறதே ஒரு டாஸ்க்காகவே இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி உங்கள் பசங்களை வந்து மேனேஜ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வீடெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ளே வந்தால் சமைச்சிட்டு மறுபடியும் அதை க்ளீன் பண்ணால் தான் நெக்ஸ்ட் டேக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா காலையில் எந்திரிச்சோடனே அப்பாடா இத்தனை வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனாக இருக்கும். ஸோ அதனால் அப்பப்போ சமைக்கும் போதே நான் லைட்டாக கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். சப்போஸ் ஒரு நாள் வந்து சோம்பேறியாக இருக்கிறதும் தப்பு இல்லை தான் இல்லைங்களா? ஏன்னா நம்ம எத்தனை நாள் செஞ்சாலுமே ஒரு நாள் சோம்பேறித்தனம் இருக்க தானே செய்யும். ஸோ நான் எல்லா நாளுமே ப்ராப்பராக இப்படி க்ளீன் பண்ணுவேனான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் ரொம்ப முடியாத பட்சத்தில் சிங்கில் அப்படியே பாத்திரங்க இருக்கும், கூட்ட மாட்டேன், கவுண்டர் டாப் அப்படியே தான் இருக்கும். ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் கண்டிப்பாக செய்வேன். ஸோ அப்படியே விடவும் மாட்டேன், செஞ்சு முடிச்சிடுவேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம தான் செய்யணும்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பசங்கக்கிட்டேயும் வேலை வாங்கிக்குவேன். இந்த மாதிரி துணி எடுத்துகிட்டு வா, இந்த குப்பை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா போய் டஸ்ட்பினில் போடு, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்களும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலிமா நானும் வேலை வாங்கிக்குவேன். ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம குழந்தைங்கக்கிட்ட வந்து நம்ம வேலை வாங்குறோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன இப்படி பசங்களை வளர்த்துறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நாளைக்கு ஃப்யூச்சரில் அவங்க தனியாக எங்கேயாச்சும் படிக்க போகிறாங்களோ இல்லை நாளைக்கு அவங்க லைஃப் ரன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம அந்த லைஃப் ஸ்டைலை கொண்டுட்டு வரும்போது அவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் டெண்டன்சி வந்து அதிகமாகவே இருக்கும். என்னோடய பசங்க வந்து 2 பேருமே ஹெல்பிங் டெண்டன்சி நல்லாவே பண்ணுவாங்க. அதாவது இதை எடுத்துகிட்டு வா அதை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிற பட்சத்தில் அவங்க 2 பேருமே நல்லா வேலை செய்வாங்க. சின்னவனுக்கு வந்து வயசு 2 வயசு தான் ஆகுது. இருந்தாலுமே அவன் புரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அதை எடுக்கிறானோ இல்லையோ அந்த இடத்துக்கு போய் அது எங்கே இருக்குன்னாச்சும் இப்போ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஸோ அதனால் வந்து நம்ம குழந்தையிலேருந்தே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைங்களை சொல்லி அவங்களுக்கு பழக்கும்போது நாளைக்கு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாளை அவங்கள நம்பி வரவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நமக்கே கூட ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் பெருசானோன்னா அவங்களே வந்து நம்மளை பார்த்துக்கிறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால வந்து நான் வேலைங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்களால முடிகிற வேலையை வந்து செய்கிறாங்களோ இல்லையோ அப்பப்போ வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கன்னு சொல்லி நான் வேலை வாங்குவேன். ஸோ இதனால் வந்து வேலை வாங்குறேன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். பட் ஆனால் அது வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து காலையில் இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அந்த ஸ்வீட் லெமன் வச்சுருந்தேன். அந்த ஸ்வீட் லெமனில் எல்லா இலையுமே ஃபால் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் லைட்டாக மொட்டு விட்டுட்டு வந்துட்டுருக்கு. அதுக்கு கொஞ்சம் மண் போட்டு ஏதாச்சும் உரம் போட்டு எடுத்து வைக்கணும். ஸோ இங்கே மீன் டைமில் பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு செல்லு இருந்தால் போதும், சின்ன பையனுக்கு. ஸோ அவன் செல்லை பார்த்துட்டு கீழே இருக்கிற சோஃபாவில் இருக்கிற பில்லோஸ் எல்லாம் தூக்கி அங்கிட்டு இங்கிட்டு போட்டுட்டு விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ மீன் டைம் நான் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தயிர் சாப்பாடு. ரொம்ப சிம்பிளாக தயிர் சாப்பாடு, பன்னீர் வந்து நேற்று இருந்ததோட கொஞ்சம் இன்னொரு பேக்கெட் இருந்துச்சு. ஸோ அதையுமே இன்றைக்கி வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த் கான்ஷியஸ்னால நான் இன்றைக்கி வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக மேரினேட் பண்ணுறதுக்காக மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் பன்னீருக்கு வந்து என்னென்ன போட்டிருக்கேன், ரொம்ப சிம்பிளான மசாலா தான். கொஞ்சம் உப்பு, கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கூடவே சீரகத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஆயில், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஸோ நம்ம எப்போ நீங்கள் தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏர் ஃப்ரையரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது அவங்கவுங்களோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ பட் ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது கூடவே நீங்கள் வந்து கசூரி மெத்தி இருந்துச்சுன்னா அதுவுமே லைட்டாக ஆட் பண்ணால் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ அவ்வளோதான். இதை மேரினேஷன் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், கருவாடு இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஸோ அது வீணாக போயிடும்னு சொல்லிட்டு அதையுமே கருவாடை தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் கருவாட்டை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து அந்த உப்பு எல்லாமே வந்து வெளியே ஆகும். அதுவும் இல்லாமல் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன தான் சமைச்சாலுமே நம்ம குழந்தைங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி சமைச்சாதான் மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து ஹெல்த்து கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாவக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கிற விஷயத்தை வந்து பிடிச்ச மாதிரி, பிடிக்காத விஷயத்த கூட பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய பாலிசி. ஸோ நான் நார்மலாகவே வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும், அதே சமயம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். ஏன்னா என் பெரிய பையன் வந்து ரொம்ப வந்து எல்லாத்துலேயுமே வந்து என்ன சொல்கிறது, எதுவுமே சாப்பிட மாட்டான், அதுதான் உண்மை. ஸோ அவனுக்காக வந்து ஒவ்வொன்றும் நான் பார்த்து பார்த்து செய்வேன். ஏன்னா வந்து நட்ஸே அவன் சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் அவனுக்கு நட்ஸ் லட்டு செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறமா அந்த பவுடர் மாதிரி நம்ம மால்ட் மாதிரி செஞ்சு வச்சு பாலில் வந்து அதை கலந்து கொடுப்பேன். ஹார்லிக்ஸ்க்கு பதிலாக அது போட்டு கொடுப்பேன் ஒவ்வொரு டைமு. பீட்ரூட் பவுடருன்னு ஒன்று அதுவுமே வாங்கி அவனுக்கு அதை மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஸோ அவனுக்கு வந்து ஹெல்த்துக்கு முக்கியம், அதே சமயம் அவனுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் மெனக்கடுற மாதிரி இருக்கும். பட் it's okay, அவங்க ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்து பெரிய பசங்களாகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். அவங்க ஒரு ஏஜுக்கு வரும்போது அவங்களோட ஹெல்த் அவங்களே பார்த்துக்கணுன்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளே வந்து கொடுக்கலைனாலும் எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற இதுக்கு வந்துடுவாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். ஸோ நான் கருவாடு தொக்குக்கு வந்து நான் வந்து நார்மலாக சின்ன வெங்காயம் இருந்தால் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் சின்ன வெங்காயம் ஸ்டாக் இல்லை. அதனால் வந்து பெரிய வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, தக்காளி ஒரு தக்காளி. ஏன்னா நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். ஸோ அதனால் ஒரு தக்காளி. புளி வேணும்னா ஊற்றிக்கலாம். பட் தக்காளியே நல்லா புளிப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் புளி நான் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மை மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம கருவாடு வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறது இதில் ஆட் பண்ணி தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் தொக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா கருவாட்டில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சுன்னு. ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். ஸோ இப்போ இதை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கருவாடு தொக்கு. கூடவே வந்து சாப்பாடு கொஞ்சோண்டு தயிர் சாப்பாடு வந்து கிளறிக்கிட்டேன். தயிர் சாப்பாடு வந்து இன்றைக்கி வந்து கோவில் ஸ்டைலில் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாப்பாடு ரெடி பண்ணினேன். ஸோ அதுவுமே இந்த கிளிப்பிங்ஸில் வரும் பாருங்கள். எங்கள் 3 பேர்த்துக்கு தான் சமைச்சேன். ஏன்னா மார்னிங்கே வந்து பெரிய பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். ஸோ அவனுக்கு வந்து பூரி வேணும்னு சொல்லியிருந்தான். ஸோ அவனுக்கு லஞ்ச்லேயே வந்து பூரி வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பூரி, கூடவே லஞ்சுக்கு வந்து பூரியே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டான். ஈவினிங் வந்து சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சோம்னா அவன் வந்து சாப்பிட வச்சா கரெக்டாயிரும். ஸோ நாங்கள் 3 பேர் அப்படிங்கிறதுனால சின்ன பையன் வந்து கருவாடு அதெல்லாம் சாப்பிட மாட்டான். நானும் பெருசாக அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் வந்து பன்னீர் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது வச்சுருந்தேன். சின்னவனுக்கு வந்து பன்னீர் கொஞ்சம் பிடிக்கும், ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா, ரப்பர் மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் கொஞ்சம் முன்னாடியே வந்து ஏர் ஃப்ரையர்லேருந்து எடுத்துட்டேன். ஸோ தயிர் சாப்பாடுங்கிறது வந்து அவனுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் தயிர் சாப்பாடு செஞ்சு சிம்பிளாக அன்றைக்கி லஞ்சு முடிச்சாச்சு. நான் எப்படி தயிர் சாப்பாடு தாளிப்பேன் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கடலப்பருப்பு வேணுன்னா போட்டுக்கலாம். பட் ஆனால் வந்து சின்ன குழந்தைக்கு கொடுக்கும்போது அவனுக்கு வாயில் வந்து ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடலப்பருப்பு போடல. ஸோ கூடவே வந்து கருவேப்பிலை, வரமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் ஆட் பண்ணல. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணலாம். பட் ஆனால் நான் கோயில் சாதம் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ணல, அவ்வளோதான். இது நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ரைஸ் இருக்கு இல்லையா, ஸோ ரைஸ் வந்து காலையிலேயே வடித்தது. ஸோ அதனால் சூடாக இருக்காதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் கடாயில் போட்டு நல்லா சாட்டே பண்ணி சூடாக்குனதுக்கப்புறமா லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா தயிர் கூடவே வந்து பால் கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.